பாடத்தலைப்பு அளவீடு. நாடக தலைப்பு அளவில்லா உலகம். நடிகர்கள், ஆசிரியர், மாணவர்கள். காலம் என்ற கதாபாத்திரம். காட்சி ஒன்று, வகுப்பறை. வணக்கம் குழந்தைகளே, இன்று நம்முடைய பாடம் அளவீடு.
அளவீடு ஏன் முக்கியம் டீச்சர்?
அதை தான் நாம் இன்று காணப்போகிறோம். ஒரு கற்பனை செய்யலாம். அளவில்லா உலகத்துக்கு சென்றால் எப்படி இருக்கும்?
அதாவது நீளம், எடை, நேரம் எதுவும் இல்லையா?
அப்படியே கண்மூடுங்கள். காட்சி ரெண்டு, அளவில்லா உலகம்.
வணக்கம் மனிதர்களே, இது அளவில்லா உலகம். இங்கு எதற்கும் அளவு கிடையாது.
என்ன இது, பள்ளிக்கு வர நேரம் தெரியவே இல்லையே. பாட்டிக்கு மருந்து குடிக்க சொல்லிட்டேனே, ஆனா நேரமா ஒரு மணி ரெண்டு மணி என்னும் தெரியலையே.
சமையலறையில் அம்மா என்னையும் கூப்பிட்டாங்க. ஆனா ஒரு கிலோ அரிசி வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இங்க கிலோ என்றே இல்லையே.
காட்சி மூணு, கடையில் குழப்பம்.
அக்கா, ஒரு கிலோ சர்க்கரை வேண்டும்.
கிலோனா என்ன? இங்கு எடை மாதிரி ஒன்றுமே இல்லையே.
அப்ப எவ்வளவு எடுத்துக்கொள்ளும்னு எப்படி தெரியும்?
காட்சி நாலு, காலம் உண்மையை புரிய வைக்கிறது.
இப்பொழுது புரிகிறதா? அளவுகள் இல்லாமல் மனித வாழ்க்கையே குழப்பமாகிவிடும். நாம் எதையும் ஒழுங்காக பகுப்பாய்வு செய்ய முடியாது. தோழர்களே தோழர்களே அளவீடு அறிவியல், தொழில்நுட்பம், உணவு, உடை, மருந்து எல்லாவற்றிலும் அடிப்படை.
காட்சி ஐந்து, வகுப்பறைக்கு திரும்பும் மாணவர்கள். இப்பொழுது உங்களுக்கு புரிந்ததா?
ஆமாம் டீச்சர், அளவீடு இல்லாமல் நம்மால் எதையும் செய்ய முடியாது.
அதற்காக நாம் தான் பாகைகள், சென்டிமீட்டர், கிலோமீட்டர், வினாடி என்ற ஒழுங்கான அலகுகளை உருவாக்கினோம்.
அப்போ நாளை முதல் எதையும் சரியாக அளவீட்டு செய்வோம். என்னை யாரும் நம்ப மாட்டாங்க. நான் அளவீட்டை எடுத்துக்காட்டி உண்மையை சொல்லுவேன்.
இந்த கதை நாடகம் ஒரு கற்பனை உலகத்தை ஏற்படுத்தி அளவீட்டின் அவசியத்தை விளக்குகிறது.